ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க, எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு எப்படி கும்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க, எப்படி எப்படி நாங்கள் தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு, மொதல் நாளே எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், எல்லா வெள்ளி சாமான்களுக்கும் நாங்கள் கழுவி பொட்டு வச்சு செய்யணும். இதுக்கு முன்னாடி வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி மொதல் நாளே இதுக்கு வந்து பொட்டு வைக்கிற திருநாள்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங்கு சாமிக்கு அலங்காரம் பண்ணி இந்த மாதிரி விளக்குங்கெல்லாம் பொட்டு வச்சு செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி ஈவினிங்கிலேருந்து மொதல் நாள் வரலட்சுமி நாள் பண்டிகைக்கு மொதல் நாள்லேருந்தே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். அது வச்சு கோலம் போட்டு எல்லாம் இது அந்த சாமிங்களுக்கு. அதுக்கு முன்னாடி கலசம் ரெடி பண்ணுவோம். வெள்ளி பாத்திர சொம்பில் வே சுண்ணாம்பு தடவி தடவி வச்சுக்கணும். நல்லா காஞ்சவொடனே அது மூஞ்சி வரலட்சுமி மூஞ்சி வரையணும். கலசத்திற்கு எந்த பக்கம் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்து பார்வையாக நம்ம கண்ணு மூக்கு எல்லாம் வச்சு வரைஞ்சிடணும். இதுதான் வரலட்சுமி தாய் விக்கிரகத்துக்கு பொதுவாக இந்த மாதிரி நாங்கள் எப்பயுமே வரைஞ்சி வச்சிருவோம். இது கலசம் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த அஞ்சு சாமிங்களும் நாங்களே ரெடி பண்ணணும். சொம்புல பென்சில் மாதிரி கட்டி அரிசி வச்சு மூஞ்சியெல்லாம் ரெடி பண்ணி வச்சோம். இது என்ன அப்படின்னா பதிவிரதை தேவியர்கள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் பண்ணணும். இதுவும் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க செஞ்சுருந்தாங்க. அதை பார்த்து அவங்க கிட்ட இருந்து நாங்கள் காப்பி அடிச்சிட்டோம். அவங்க கும்பாபிஷேகத்துக்கொசரம் செஞ்சுருந்தாங்க. அதை பார்த்து இது எதுக்குன்னா நான் சின்ன சின்ன கோலம் போடுறதுன்னா ஒன்பது எல்லாமே இந்த சாமிக்கு ஒன்பது ஒன்பது இருக்கணும். ஒன்பது கோலங்கள், அதே போல் ஒன்பது நைவேத்தியம், ஒன்பது முடிச்சுக்கள், ஒன்பது மஞ்சள் குங்குமம், அதே போல் கணக்கு. இது பாருங்க, எல்லாம் கோலம் வச்சுட்டு அந்த பீட்டகம்னு சொல்லுவாங்க, இதில் தான் கலசம் வைப்போம். வைக்கும்போது மொதல் பச்சரிசி வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு கோலம் போட்டு அந்த பீடத்துக்கு மேலே நம்ம ம ரவிக்க துணி புதுசாக எடுத்து அது மேலே வச்சுவோம். அந்த இதுவே தான் நாங்கள் ஜாக்கெட் தைச்சி போட்டுக்குவோம். இந்த வருஷத்துக்கு நாங்கள் வச்சு படைச்சது அதுதான். அதுக்கு பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த கலசம் வரைஞ்சோம் பாருங்கள், அதையும் இந்த சப்பரத்துக்கு மேலே ரே வைப்போம். அதுக்குள்ளே மேலே எல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே உள்ளன்லேயே நானே பின்னி செஞ்சது. எல்லாம் தோரணம் மாதிரி கட்டி, ஏன்னா அப்போ வந்து பூ விலை ஜாஸ்தியாக இருக்குது, மற்ற டைம் பார்க்கறதுக்கும் இது இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எங்கள் வீட்டு வரலட்சுமி பண்டிகைக்கு என்ன மாதிரி செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். இது வந்து மொதல் நாளே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கோம். மறுநாள் போக போக அம்மன் மஞ்சளில் செஞ்சு வச்சுட்டு மீதி எல்லாமே ரெடி பண்ணுவோம். இது எங்க நாங்களே ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு தோரணம் கட்டுவோம். இந்த வருஷம் குளிர் ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்குது, அதனால உள்ளன்லேயே எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இது பாருங்க, கடல் பேஸ் மாதிரி இந்த தாட்டி, அதாவது கடற்கரையில் சாமி வைக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கோசரம் எல்லாம் கிஃப்ட்டுங்கெல்லாம் ஆக்டோபஸ் ஃபிஷ்ஷு அந்த மாதிரிலாம் கிஃப்ட்டு நாங்களே தயாரித்து நாங்களே இது பண்ணி வச்சுருந்தோம். இந்த மாதிரி கிஃப்ட்டு, அதான் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு நாங்களே செஞ்சு வச்சுருந்தோம். இது ஸ்கார்ஃபும் போட்டு வச்சுருந்தோம். இது பாருங்கள், பதி விரத விரத தேவியர்கள்னு சொல்லிட்டு அகலிகை, தாரா, சீதாதேவி, மண்டோதரி, திரௌபதி. அகலிகை தெரியும், ராமர் லட்சுமணர் காட்டுக்கு போகும்போது அவர் ஒரு கல்லை மிதிப்பார். அப்போ அதுலேருந்து அகலிகை தோண்டி அவரோட பா பாப விமோச்சனம் அடையும். அதனால் இந்த ஐந்து பெரும் முப்பெரும் தேவியர்களை தாராங்கிறவங்க சூரிய நாராயணனோட மனைவி. இது கான்செப்டாக வச்சு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது அதாவது ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாதிரி வைப்போம். போன வருஷம் வந்து எட்டு நவகிரகம் வச்சு ஒன்பதாவது வரலட்சுமி வச்சுருந்தோம். ஒன் அஷ்டலக்ஷ்மிங்க வச்சுருந்தோம். சாரி, நவகிரகம்னு சொல்லிட்டு அஷ்டலக்ஷ்மிகள் வச்சுருந்தேன் போன வருஷம். இந்த தாட்டி தேவியர்கள் வச்சுருக்கேன். அதாவது ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு கான்செப்ட். ஒரு ட்ரிப்பு நூற்றி எட்டு அம்மன் வைப்போம். இன்னொரு தாட்டி அடுத்த வருஷம் வந்து நூற்றி எட்டு சிவன். அதே மாதிரி ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்போம். இது சுமங்கலி நோம்புனால எங்கள் வீட்டில் வரவங்களை எல்லாத்தையும் நாங்கள் அழைத்து தாம்பூலம்லாம் கொடுப்போம். பாருங்கள், எல்லாம் தாம்பூலம்லாம் வாங்கிட்டு போவாங்க. அவங்க வீட்டில் சாமி கும்பிட்டு இருந்தாலும் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு தாம்பூலம் வாங்கிட்டு அவங்களும் காலை தொட்டு கும்பிட்டுட்டு இது வந்து ஒரு திருப்திகரமான கோயில் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதே போல் வந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சுண்டல் நைவேத்தியம் பண்ணுவோம். ப பச்சை பயிறு ஊற வச்சு முளை கட்டி சத்தானதாக மாதிரி கொடுப்போம். இனிப்புக்கு பாயாசம் கொடுப்போம். எல்லாரும் வந்தவங்கெல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாமே, அதாவது காலையிலேருந்து நைட் வரைக்கும் வரவங்களுக்கு இந்த மாதிரி சாப் சின்னதாக நைவேத்தியம் வச்சு சுண்டல், பாயாசம், கொழுக்கட்டை, இட்லி எல்லாமே ஆவியில் காட்டி வைத்த எல்லா பொருட்களுமே சா நைவேத்தியம் கொடுப்போம். வரவங்களாம் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துட்டு எங்களையும் குஷிப்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஐடியாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்லி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வரலட்சுமி பாடல். శ్రావణ మాసము వరలక్ష్మి స్వాగతమమ్మా, మా ఇంటికి వేంచెయ్యవే శ్రీ వరలక్ష్మి, మా ఇంటికి వేంచెయ్యవే శ్రీ వరలక్ష్మి. శ్రావణమాసము వరలక్ష్మి స్వాగతమమ్మా, మా ఇంటికి వేంచెయ్యవే శ్రీ వరలక్ష్మి. సుస్వాగతము నీకు తల్లి శ్రీ వరలక్ష్మి. పచ్చ పచ్చిని తోరణముతో ఇంటి గుమ్మాలు, పంచవెన్నెల ముగ్గులతో ముద్దు గుమ్మలు, పడుతులంత పరవశించి వేసియున్నారు. శుక్రవార శ్రవణ మాసమా వరలక్ష్మి, సుస్వాగతము నీకు తల్లి శ్రీ వరలక్ష్మి. శ్రావణ మాస వరలక్ష్మి స్వాగతమమ్మా, మా ఇంటికి వేంచయవే శ్రీ వరలక్ష్మి. ఆకుపచ్చని గాజులు పట్టు చీరలు, పసుపు కుంకుమ బంగారు సొమ్ముల పడతులంతురు, ఉస్తాబై వ్రతము చేయ సిద్ధమయ్యారు. సౌభాగ్యమిచ్చు రంజించవే శ్రీ వరలక్ష్మి. శ్రావణమాస వరలక్ష్మి స్వాగతమమ్మా, మా ఇంటికి వేంచయ్యవే శ్రీ వరలక్ష్మి. పరిమళాలు వెదజల్లు పుష్పజాతులు, పంచఫల పంచభక్షయ పిండి వంటాలు, భక్తితోడ శ్రద్ధతోడ ముత్తైదువులు వరలక్ష్మీ వ్రతము చేసి సంతి చిండ్రి. శ్రావణమాస వరలక్ష్మి స్వాగతమమ్మా, మా ఇంటికి వేంచయవే శ్రీ వరలక్ష్మి. మంగళారతి యతర శ్రీ మహాలక్ష్మి, శుభమంగళరతిలివ్వరే శ్రీ వరమహాలక్ష్మి. మంగళహారణి శుభకారణి శ్రీహరిరాణి, మణిహార విరాజితే శ్రీ వరలక్ష్మి. శ్రవణమాస వరలక్ష్మి స్వాగతమమ్మా, మా ఇంటికి వేంచయవే శ్రీ వరలక్ష్మి. శ్రవణమాస వరలక్ష్మి స్వాగతమమ్మా, మా ఇంటికి వేంచయవే శ్రీ వరలక్ష్మి. మా ఇంటికి వేంచయవే శ్రీ వరలక్ష్మి. సుస్వాగతము నీకు తల్లి శ్రీ వరలక్ష్మి, సుస్వాగతము నీకు తల్లి శ్రీ వరలక్ష్మి, సుస్వాగతము నీకు తల్లి శ్రీ వరలక్ష్మి.